நாம் தமிழருடைய அரசியல் கொள்கை பாதை ரொம்ப தெளிவானது. ஆனா நீங்க பேசக்கூடிய பேச்சு அந்த பாதைக்கானதா இல்லை. சீமானும் அவருடைய கட்சியினரும் இந்த புரிதல் முதல்ல அவங்களுக்கு வேணும். ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு வரும்போது நீங்க மக்களோட தான் நீங்க நிக்கணும். இவங்களோட விமர்சனம் பண்றதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது? தமிழ் தேசியன்றது ஒரு பண்பாட்டு தளத்திலான அரசியல். அது நீங்க பண்பாட்டை புறந்தள்ளிட்டீங்க அப்படின்னம்னா உங்களுடைய அரசியல் தோற்றுரும். மறுபடியும் மறுபடியும் அவதூறுல போயிட்டு குடி குளிச்சு முடிஞ்சு எழுதாது. குளிக்கிறதுன்னா சரியான குளத்துக்கு போகணும், சாக்கடையில குதிச்சிடக்கூடாது. அதுக்கு பேர் குளிக்கிறது இல்லை, அசிங்கப்படுத்திக்கிறது. அதனால ஒருத்தரா இன்னொருத்தர் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அசிங்கப்பட்டு போவீங்க. நீங்க தேர்வு செய்யுங்க எது வேணும் உங்களுக்கு. ஆஹ் அவங்களாம் அப்படி இருந்தாங்களா அப்படின்னு கேட்காத. அதுக்கு தானே மாற்று நீயே. அப்புறம் நானும் அதே மாதிரி இருப்பேன், என்னை ஏத்துக்கணும், அது என்ன அர்த்தம்? வேற வேலை இல்லையா மக்களுக்கு? இப்போ தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கான ஒரு கட்சின்றதுனாலதான் நான் பேசுறேன். நான் நடுநிலையில தான் பேசல, நாம் தமிழர் சார்புல தான் நான் பேசுறேன். இப்படி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய விஜய் கூட உங்க பாதைக்கு வரமாட்டான். இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, உன் தமிழ்மாரோட நிக்க எவ்வளவு வார்டுல ஜெயிக்கிறான்றதை பாருங்க. பல ஆயிரக்கணக்கான வார்டுல ஜெயிப்பீங்க. அதிர்ந்துற தமிழ்நாடு தெரியுமா?
சார், தமிழக அரசியல் சூழல் குறித்து சில கேள்விகளை உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். சமீப காலமாக seeman அவர்கள் பேசுற பேச்சு, வார்த்தைகள், அவருடைய ஆடியோக்கள்லாம் வெளியே வந்து சில சலசலப்பை ஏற்படுத்தியது. இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார், அதுலயும் பேசியிருந்தார். seeman அவர்கள் பேசுற எல்லா விஷயங்களையும் திமுக உற்று கவனித்து வருகிறது, அவர் கைது செய்ய பட வாய்ப்பு இருக்கிறது, அப்படியெல்லாம் அரசியல் விமர்சகர்கள் பலர் பேசுறாங்க சார். அந்த மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்கிறதா? seeman ஏதேனும் வழி தவறி ஒருவேளை பயணிக்க தொடங்கிட்டாரோ?
நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் கொள்கை பாதை ரொம்ப தெளிவானது. அது ஒரு மாற்று அரசியல், தமிழருக்கான அரசியல், ரைட்டுங்களா? தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம், தமிழ்நாட்டினுடைய மேம்பாடு, இதுதான் அவருடைய மையம். இதுல அவதூறு பேச பேசுறது என்ன இருக்குது? ஆட்சியாளர்களை விமர்சிக்கலாம், அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கையை பத்தி குறை சொல்லலாம், அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பை விளக்கலாம். இதை செஞ்சுட்டு போறதை விட்டுட்டு அவதூறு பேசுறதுக்கு என்ன இருக்குது? அப்போ அவரும் சீமானும் அவருடைய கட்சியினரும் இந்த புரிதல் முதல்ல அவங்களுக்கு வேணும். ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு வரும்போது நீங்க மக்களோட தான் நீங்க நிக்கணும். இவங்களோட விமர்சனம் பண்றதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது? இவங்களை பத்தி மக்களுக்கு தெரியாதா? மணல் கொள்ளைய தெரியாதா? எது தெரியாத மக்களுக்கு? அதை பெருசா பேசுங்க. நீங்க வந்தா என்ன மாற்றம் ஏற்படும்ன்றதை சொல்லுங்க. அந்த மாற்றத்தின் மூலமா என்ன பலன் கிடைக்கும்ன்றதை சொல்லுங்க.
அப்படி பேசுறதுக்கான விடயங்கள் ஆயிரம் இருக்கும்போது இப்படி வந்துட்டு ஒரு எதிர் விமர்சனம்ன்ற பேர்ல விமர்சனம் எதிர் விமர்சனம் அப்படின்ற ஒரு பேர்ல நீங்க பண்ணக்கூடியது அவதூறு. இது என்ன ஆகும்? எடுத்துட்டு போயிட்டு உங்களை உள்ள உட்கார வைக்கும், இல்லை உங்க மேல வழக்கு பாயும். அது என்ன வீர வரலாறா இல்லை பட்டயமா? அது எந்த விதத்திலும் அது பலன் அளிக்காது. அதனால சொல்ல வரேன், நாம் நாம் தமிழருடைய அரசியல் கொள்கை பாதை ரொம்ப தெளிவானது. ஆனா நீங்க பேசக்கூடிய பேச்சு அந்த பாதைக்கானதா இல்லை, அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையிலும் சரி மேடைகளிலும் சரி பேசக்கூடிய வார்த்தைகள் சரியில்லை. அதெல்லாம் முதல்ல நீங்க தொட்டே இருக்கக்கூடாது. கலைஞர் இறந்து போயிட்டாரு, அவரை பத்தி பாட அண்ணாதிமுககாரன் பாடினா அதுக்கு உங்களுக்கு என்ன வந்துச்சு இந்த பாட்டு? இன்னைக்கு அவர் இல்லை அரசியல்ல. அவரை பத்தி நீங்க என்ன பேசுறது? அவருக்கு அவருடைய பேரை எல்லா இடத்துக்கும் வைக்கிறாங்க, இது இதை மக்கள் பணத்துல வந்துட்டு அவரை புனிதப்படுத்தும் முயற்சி அப்படின்ற விமர்சனத்தை நான் ஏற்கிறேன், அது வேற, அது செய்யுங்க, அது வேறு. ஆனா பாட்டு பாடுறது, சிறுமைப்படுத்துறது, ஒருத்தரை சிறுமைப்படுத்துறதுனால உங்களை நீங்க மேல வந்துருவீங்களா? இப்போ ஒருத்தன் வந்துட்டு அடாபுடான்னு கண்டபடி பேசி ஒருத்தனை திட்டுறான் அப்படின்னம்னா, அப்பா அவர் என்னமோ திட்டுறாரு அப்படின்னாலும் மக்கள் மகிழ்ந்து அவனை ஒரு பெரிய ஆளை பார்ப்பாங்களா? இல்ல ஒரு சாதாரண இவனும் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களா? அதே பார்வை தானே உங்களை நோக்கியதாக இருக்கும். தமிழ் தேசியன்றது ஒரு பண்பாட்டு தளத்திலான அரசியல். அது நீங்க பண்பாட்டை புறந்தள்ளிட்டீங்க அப்படின்னம்னா உங்களுடைய அரசியல் தோத்துரும். இது சீமானுக்கு நல்லா தெரியும். தமிழை ஏன் கோலம் போடுறான், அரிசி கோலம் போடுறான்ற அளவுக்கு தெரிஞ்ச ஆள் நீ. தமிழனுடைய திருமணத்தினுடைய அந்த நுணுக்கமான விடயங்கள்லாம் பேசக்கூடியவர் நீங்க, ரைட்டுங்களா? தமிழருடைய வரலாறு தெரியும், தமிழருடைய போராட்டம் தெரியும், தமிழருடைய விடுதலை எப்படியெல்லாம் நடந்துச்சுன்றது தெரியும். இவ்வளவும் தெரிஞ்ச நீங்க பேசும்போது எல்லாம் இழந்துட்டு பேசுவீங்களா? எனவே சீமான் ரொம்ப யோசிக்கணும். யார் யாரோ எதோ பேசுறாங்கன்னா யார் யாரோ ஏதோ பேசுறாங்க அப்படின்ற அரசியலுக்கு மாற்று தானே நாம் தமிழர். அப்புறம் நாம் தமிழர் அதே பாதையில போக போகுது. அப்ப அப்ப இவங்களோட போயிட்டு நீங்க மெர்ஜாக போறீங்களா, இல்ல கூட்டணி சேர போறீங்களா? ஒரு கேவலமான ஒரு அரசியல் வந்து தமிழ்நாட்டு மேடைகள்ல அரங்கேற்றப்பட்டது. கலைஞரை பத்தி அவங்க சொன்னது, இவங்க வந்துட்டு அடி ஜெயலலிதா பண்ணி நீ ஆடாதடி கண்ணுன்னு அவங்க ஒரு பாட்டு போட்டாங்க. இதெல்லாம் இருக்க வரலாற்றுல, இதெல்லாம் பாட போறீங்களா நீங்க?
திராவிட கட்சிகளுக்கு மாற்றாகத்தானே நாம் தமிழர்னு சொல்லப்படுகிறார்.
ஆஹ் அப்ப நீங்க மாற்று அப்படின்னம்னா என்ன விதமான மாற்று? பண்பாட்டு தளத்துல இல்லையா நீங்க? பண்பாடு முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா உங்களுக்கு? அப்படிங்க அதுதான் பார்க்கணும். நீங்க எவ்வளவு விஷயம் பேசுறீங்க, ஒரு ஒரு விஷயத்துல பல விஷயங்கள் மக்கள்கிட்டே ஏற்புடையதா இருக்குது, அதை அழுத்தமா பேசுங்க. நாங்க எப்படி அதை நடைமுறைப்படுத்துன்றதை பேசுங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான சட்டபூர்வமான வழி இருக்குன்னு சொல்லி பேசுங்க. அதை விட்டுட்டு கண்டபடி பேசுறது அப்படின்றதெல்லாம் என்ன இருக்குது? உதயநிதி ஸ்டாலினை பத்தி நீங்க விமர்சிக்கணும்னா தாராளமா விமர்சிக்கலாம். அவர் என்ன பண்ணாரு, எது செஞ்சாரு அப்படின்னு விமர்சிங்க. அவர் வாரிசு, அதை பத்தி விமர்சிக்கணும்னா கடைசியில் அவர் வந்துட்டு தேர்தலில் நிற்கிறாரு. அவரை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி போட்டிட்டது, யார் ஜெயிச்சது?
யாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்ப அந்த நிலையை மாத்தணும்ல. நீங்க நீங்க பேசுறத மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்றது ஆகணுமா ஆகக்கூடாதா?
அது தேர்தல் அரசியல்ல வெற்றி பெற்றால் தான் நிரூபணமாகும்.
ஆஹ் அப்ப அந்த இடத்துக்கு வெற்றி பெறதுக்கான வழியா நீங்க பேசுற பேச்சு இல்ல இல்ல. சரி, அவதூறு பேச்சு எப்படிங்க ஒரு கட்சியை வளர்க்கும்?
அவரு நாம் தமிழர் குறித்து நிறைய அவதூறுகள் பரப்பப்படுகிறது, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசப்படுது, விஜயலட்சுமி அவங்கள பத்தி பேசுறாங்க. இதுவும் திமுக தரப்புல இருந்து செய்யப்படுறதுனால ஓரளவுக்கு மேல பொறுமையில இருந்து தான் பேசுறாரோ?
நான் கேட்கறது என்னன்னா, திமுக அப்படி செய்யறாங்கன்னா அவங்க முப்பத்து முன்னாடி தான் அப்படிதான் செய்யறாங்கன்றது உங்களுக்கு தெரியாதா? இல்லை அண்ணா திமுக செய்யறது உங்களுக்கு தெரியாதா? அது தெரிஞ்சுட்டா மக்களுக்கு புரிஞ்சுவாங்க. அது ஒரு சொல்லிட்டு போங்க, எங்களை பத்தி இப்படி பேசுறாங்க, இதெல்லாம் ஒரு கட்சி, இவங்களுக்கெல்லாம் ஒரு கொள்கை, வெட்கக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுங்க. நீங்க மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
அதை விட்டு அவங்க என்னென்ன செஞ்சிருக்கிறாங்கன்றதை பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு அது கேட்குறோம், நாங்கள் என்னென்ன பேசுறோன்றதை பாருங்க. இது இதெல்லாம் வந்துட்டு பட்டியல் போட்டு பேனர் போட்டு செய்யக்கூடிய வேலையா அதெல்லாம். seeman இங்கேருந்து போய் எண்ணூர் துறைமுக விரிவாக்கம் என்னுடைய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு நாள் நின்னாரு. எவ்வளோ பெரிய செய்தியாச்சு.
ஓகே.
கமல்ஹாசனும் போயிட்டு நின்னாரு, எவ்வளோ பெரிய செய்தியாச்சு. கமல்ஹாசன் அதுக்கப்புறம் அதை தொடவே இல்லை. ஆனால் seeman தொட்டாரு, போதா குறைக்கு இங்கே நின்னாரு. என்னைக்கும் திருவொற்றியூர்ல போயிட்டு அந்த மக்கள் மத்தியில் நீங்க போனீங்கன்னா சீமானுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், பேர் இருக்கும். காரணம் என்ன? அந்த மக்களினுடைய பிரச்சனைக்காக வந்து நிற்கிறான்டா அவன் நம்ம புள்ள அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுதா இல்லையா?
பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கும் போய் நின்னார்.
அப்ப பிரச்சனை ஆமா பரந்தூருக்கு அதே மாதிரி பேசுறீங்க. அப்போ அதான் நீங்க அந்த இடத்துல தான் நீங்க தேவைப்படுறீங்க, அந்த இடத்துல நாம் தமிழர் தேவைப்படுது. இது பண்றதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வந்துட்டு ஊடகங்களே பண்ணிட்டு போயிடும். இந்த மாதிரி அவதூறு அவதூறா பேசுறதுக்குன்னே ஆட்கள் இருக்கிறாங்க பிரமாதமா.
ம்.
உங்களுக்கு எதுக்கு அந்த வேலை? நீங்க ஒரு தலைவர், எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்ட் ஓட்டுன்றது சாதாரண விடயம் இல்லை. நீங்க ரொம்ப பெரிய இடத்துக்கு வந்து நின்றுட்டீங்க. இந்த இடத்துல இருந்துட்டு இதுக்கு மேலே இப்படி வளர மாட்டீங்க, இப்படி வளருவீங்க.
ஓகே.
இப்படி வளர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. எப்ப ஒரு ஜனநாயக அரசியல்ல வந்துட்டு ஒரு ஆளுங்கட்சி மக்களிடையே அதிருப்தியை பெறுகிறதோ சம்பாதிக்கிறதோ அப்ப வளர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகம்.
ம்.
வேணா நாற்பத்தி ஒன்பது டு அறுபத்தி ஏழு அண்ணா எப்படி நடந்துக்கிட்டாருன்றதை பாருங்க. எப்படி ஒரு நெளிவு சுழிவோட ஒரு அரசியல் பண்ணாரு அப்படின்றத நீங்க பாருங்க. சரியானது எடுத்துக்கங்க. அங்கேயே நான் சொல்ல வர்றேன்.
ஓகே.
மறுபடியும் மறுபடியும் அவதூறுல போயிட்டு குடி குளிச்சு முடிஞ்சு எழுதாங்க. குளிக்கிறதுன்னா சரியான குளத்துக்கு போகணும், சாக்கடையில் குதிச்சிடக்கூடாது. அதுக்கு பேர் குளிக்கிறது இல்லை, அசிங்கப்படுத்திக்கிறது. அதனால ஒருத்தரா இன்னொருத்தர் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அசிங்கப்பட்டு போவீங்க. நீங்க தேர்வு செய்யுங்க எது வேணும் உங்களுக்கு.
இது ஒரு சாதாரண விடயமும் இல்லை. உங்களுக்கான வாய்ப்பு பெருசா இருக்குது, ஆனால் சாதாரண விடயம் இல்லை. நீங்க பெருசா கட்டணும், கட்சியினுடைய கட்டமைப்பு கொண்டு போகணும். இப்போ உள்ளாட்சி வரப்போகுது, அதுல பெரிய அளவுக்கு உங்களுடைய தம்பிமார்கள் எல்லாம் வந்துட்டு பொறுப்புக்கு வரணும், பல வார்டுகளில் ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா நீங்க செய்யக்கூடிய அரசியலே வேற. பதினோரு பர்சன்ட் பாஜக அதெல்லாம் சும்மா பேச்சு அப்படின்றது ஊருக்கே தெரியும். ஆனா உங்களுடைய எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று தான் பெருசு அப்படின்றது அந்த மக்களுக்கு தெரியும். அப்ப அந்த மக்கள்கிட்ட இருந்து நீங்க பெற வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மதிப்பு தான் செல்வாக்கு. மதிப்பு இழந்துட்ட உடனே செல்வாக்கு இருக்காது. அதனால தான் சொல்ல வரேன், பண்பாட்டு தளத்தில் தான் தமிழ் தேசிய அரசியலை பண்ணி ஆகணும். பண்பாட்டு தளத்தை நிராகரிச்சுட்டு தமிழ் தேசிய அரசியலுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களை மக்கள் நம்ப மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். ஆஹ் அவங்களாம் அப்படி இருந்தாங்களா அப்படின்னு கேட்காத, அதுக்கு தானே மாற்று நீயே, அப்புறம் நானும் அதே மாதிரி இருப்பேன், என்னை ஏத்துக்கணும், அது என்ன அர்த்தம்? வேற வேலை இல்லையா மக்களுக்கு? ஆ இதோ வந்திருக்காரு பதினோராவது திருட அப்படின்னு ஏத்துக்குவாங்க. அப்பா இதோ வந்திருக்கான்டா ஒரு நல்லவன் அப்படின்னும் போது தான் ஏத்துக்குவாங்க. எனவே சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவார்ந்த ஒரு சிந்தனையோட போகணும். அவன் செய்யறதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னம்னா அவன் செய்யற ஊழலை நீங்க செய்வீங்களா? அவங்க திருடுற மாதிரி மடல் நீ தானே சொன்ன, சோத்த திங்கலாம் ஆத்தையாடா திங்கிறது, அதுக்கு தானே மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்படி ஒரு கேள்வி கேட்கறது ஒருத்தன் வேணும் அப்படின்னு தானே சொல்லி மக்கள் உனக்கு ஓட்டு போட்டாங்க. அப்ப அந்த தன்மையில போயிட்டு நீ பண்ணாம நீங்க எப்படி போறதுன்றது எப்படி அது ஒரு அரசியல் ஆகும்?
தனி மனித தாக்குதல் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போடுறத தவிர்க்கிறதா நல்லது. ஓகே.
தேவையில்லைன்ற, அது அவசியம் இல்லைன்ற, எதுக்கு பேசணுன்ற? அப்படி அவங்களெல்லாம் எக்ஸ்போஸ் பண்றதுக்கு அவங்களெல்லாம் எக்ஸ்போஸ் நீங்க தான் வந்து எக்ஸ்போஸ் பண்ண போறீங்களா? அந்த வேலையை அதிமுக செஞ்சுட்டு போட்டுமே, உங்களுக்கு என்னத்துக்கு அந்த வேலை? அவங்க நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சொல்லுவாங்க, சொல்லட்டும், உங்களுக்கு எதுக்கு அந்த வேலை? ஒட்டு மொத்தமா தூக்கி எறிஞ்சிட்டு மேலே போய்கிட்டே இருங்க. நீங்க நீங்க ஆட்சியாளர்களை விமர்சிக்கணும், அது ஸ்டாலினா இருந்தாலும் மோடியா இருந்தாலும் விமர்சிக்கணும். அதுல நீங்க தெளிவா இருங்க, அவ்வளவுதான். மற்றபடி முன்னாடி பின்னாடி அவங்களுடைய IT wing என்ன பண்ணுது, இவங்களோட IT wing, அதெல்லாம் தேவையற்ற வேலை. அதை நீங்க செய்யவே கூடாது. உங்களோட தம்பி மறுபடியும் செய்ய சொல்லாதீங்க. இதனால உங்க கட்சி வளரவே வளராது, ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. வேணா இழக்கிறான், நீங்க ஓட்டை இழக்கலாம். அதனால அவங்க எச்சரிக்கையா இருக்கணும்.
பல காலகட்டங்கள்ல, தொடக்க காலகட்டங்கள்ல நீங்கள் உட்பட நிறைய மூத்த தலைவர்கள்லாம் அவரோடு சேர்ந்து பயணிச்சிருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அப்பொழுது இருந்த seeman இப்போ இல்லை. அதுக்கு காரணம் அவரை சுத்தி இருக்கிற ஒரு சிலர் தான். குறிப்பா சாட்டை துரைமுருகன் அவர்னால நிறைய பிரச்சனை சீமானுக்கு வருது அப்படின்லாம் விமர்சிக்கப்படுகிறது பொதுத்தளத்துல. அந்த மாதிரி சூழல் இருக்கா சார் இப்போ?
ஆமா, சீமானுக்கு சுய அறிவு உண்டுங்க, அது எனக்கு நல்லா தெரியும். சிந்திக்கக்கூடியவன், சொன்னா எடுத்துக்கக்கூடிய ஒரு நபர், அதான் ரொம்ப முக்கியம். இப்போ தமிழ் கூறும் நல்லுலகுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த தமிழ் கூறும் நல்லுலகு எதை வேணாலும் உனக்கு கொடுக்க தயாரா இருக்குது. ஆனா இந்த வழியில நீங்க போனீங்கன்னா அவங்க வரமாட்டாங்க உங்க வழியில. தான் நான் சொல்ல நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கான ஒரு கட்சின்றதுனால தான் நான் பேசுறேன். நான் நடுநிலையில தான் பேசல.
ம்.
நாம் தமிழர் சார்பில் தான் நான் பேசுறேன்.
ஓகே.
இப்போ மோடிக்கு எதிராக நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன்.
ம்.
ஆனா ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு வரும்போது தமிழ்நாடு உன்னையும் பார்க்குதுன்ற, நான் உன்னையும் பார்க்குறேன்ற.
ஓகே.
அப்படி என்ன செய்யணும்? சீமானுக்கு வந்துட்டு இவர் யாரு சுத்துற அதெல்லாம் சும்மா போச்சு, அதெல்லாம் வேலை.
ம்.
சிந்திக்க தெரியும், எதையும் ஆர்ந்து பார்க்க தெரியும், எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற அரசியலை தெளிவற்ற தன்மை இருக்கலாம். ஒரு அதிரடி அரசியல் பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஒரு போராட்டம் போதும், மக்கள் கிட்ட உங்களை அடையாளம் காட்டும். இப்படி இந்த மாதிரி எந்த பேச்சாவது திருமாவளவன் பேசுறாரா? நீ அண்ணன் அண்ணன்னு சொல்லி நீ சிலாகிக்கிறல்ல, திருமாவளவன் இந்த மாதிரி ஏதாவது பேசுறாரா? எதுவும் பேசலையே அவரு. ஒரு நேரத்துல அவரும் கோவமாலாம் பேசியிருக்காரு சில சில விடயங்கள்ல. இப்பெல்லாம் பாருங்க, அவரோட எதுவுமே பேசுறது இல்லை. அவர் ஆனால் அவருடைய பேசக்கூடிய சொல்லுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குதுன்றதை பாருங்க. ஸோ அந்த வழிதான் உங்க வழி, அதில் நீங்க போகணும். இப்படி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய விஜய் கூட உங்க பாதைக்கு வரமாட்டான், நான் வேற பாதையை தேர்ந்தெடுக்க போயிடுவான்.
ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு ஆண்டுக்கால அரசியல் முதிர்ச்சி நாம் தமிழருக்கு இருக்குது. நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க பதினைந்து ஆண்டு கால அரசியல் முதிர்ச்சி உள்ள ஒரு கட்சி அது. ஸோ இது அமைப்பு ரீதியாக பலப்பட்டு மக்கள் பத்தியில போட்டு ஆழமா வேரூன்றி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு தலைவன்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்க உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கீங்க. இப்போ அப்பதான் ஜெயிக்க முடியும். அதான் நான் சொல்ல வரேன். இது வரைக்கும் நீங்க நெட்டையா வளர்ந்துட்டு இருந்தீங்க, இதுக்கப்புறம் தான் இப்படி எக்ஸ்பென்ஷன் ஆகும்.
ஓகே.
இந்த எட்டு நாற்பது ஆகணும் அப்படின்றது சாதாரண விடயம் இல்லை. ஆனா அதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு தான் இருக்குது, வேற யாருக்குமே இல்லை. ஆ seeman வளரணும் அந்த இடத்துல ஒண்ணு பாஜக அதெல்லாம் கிடையவே கிடையாது. இல்ல அதிமுக மறுபடியும் பலம் பெறும், எதுவுமே நடக்காது. உங்களுக்கு மட்டும்தான் வளர்றதுக்கான சாத்தியம் இருக்குது. விட்டா விஜய்க்கு இருக்குது. விட்டா அவங்க மூணு பேர், நீங்க விடுதலை சிறுத்தைகள், விஜய், அப்புறம் அங்க இருக்கிற தமிழக மறு உரிமை கட்சி தம்பி வேல்முருகன், நீங்க நாலு பேர் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல மாற்று அரசு நீங்க தான். இது என்னுடைய கணக்கு.
ஓகே.
உங்களுக்குள்ள நீங்க ஒத்து போவீங்களா என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில நன்மதிப்பை பெற்றவர்கள் நீங்கள். இந்த மதிப்பை காப்பாற்றிக்கங்க. நீங்க இவங்களெல்லாம் பொருட்படுத்தவே தேவையில்லை. உங்களுடைய அரசியல் வேறு, அவங்களுடைய அரசியல் வேறு. இந்திய அளவுல மோடிக்கு எதிரான ஒரு அரசியல்ல ஒரு முக்கிய பங்கு வகிப்பவர் ஸ்டாலின், நீங்க கிடையாது.
ஓகே.
மோடிக்கு எதிரான, சனாதனத்திற்கு எதிரான, பாசிசத்துக்கு எதிரான ஒரு அலையன்ஸ்ல ஒரு முக்கியமான பங்கு வகிப்பவர் மு க ஸ்டாலின். நீங்க அதை மறுக்கவே முடியாது. அதுல நீங்க இல்லவே இல்லை.
ஓகே.
ஆனா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மாற்று, அது போல அதெல்லாம் இருக்கலாங்க.
ஸ்டாலினுக்கு எதிரானவரா வேணா பார்க்கலாம்.
மாற்றம் ஏன் இருக்கக்கூடாதா?
அவங்க கடைபிடிக்கக்கூடிய பல கொள்கைகளை வந்துட்டு இவங்க எதிர்க்கலாமே, மக்கள் நலன் தானே அடிப்படை. ஸோ அது வேற. ஸோ முதல்ல ஒரு தெளிவு வேணும் அரசியல்ல, ரொம்ப முக்கியம். துணிவும் தெளிவும் தான் சொல்றாங்க. துணிவு இருந்தது விஜயகாந்துக்கு, தெளிவு இல்லை, மாட்டினாரு காலி. சீமானுக்கு வந்துட்டு தெளிவு இருக்குது, துணிவு வந்துட்டு தப்பா இருக்குது. எச்சரிக்கையா இருக்கணும்.
எதுக்கு துணியணுமோ அதுக்கு துணியணும்.
ஆஹ் எண்ணி துணிக கர்மம் செய்வது அறிந்து செய், இல்லத்து செய்யாத.
ஓகே.
அதான் நான் சொன்னேன், எண்ணூருக்கு நீ போய் நின்ன, அது எல்லாருடைய பார்வைப்படுது. ஆஹா பார்த்தா பாருடா சீமான் எங்க நிக்கிறோமோ. நான் சொன்னேன், நம்ம வீட்டு புள்ள அப்படின்ற அளவுக்கு இந்த இடைத்தேர்தலில் ஓட்டு அந்த கதையெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அப்புறம் பொது தேர்தலில் தான் நீ பார்க்கப்படுவாய். இடைத்தேர்தல் தான் ஒன்றும் இல்லை, அப்ப துட்டு தான் கையாள. அதெல்லாம் பத்திலாம் வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாம் தமிழர் ஒரு பொருட்டே கிடையாது. இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, உன் தமிழ்மாரோட நிற்க எவ்வளவு வார்டில் ஜெயிக்கிறான்றதை பாரு. பல ஆயிரக்கணக்கான வார்டில் ஜெயிப்பி அதிர்ந்துரும் தமிழ்நாடு தெரியுமா? உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் சொல்றேன் நான், அதிர்ந்துரும். ஏன்னா மூணு நாலு தெரு நாம் தமிழர் கட்சி தமிழ் போனா தாராளமா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. துட்டு இல்லாதே ஜெயிக்கிற வித்தையெல்லாம் உங்களுக்கு தெரியும், செலவு பண்ணாதே ஜெயிச்சிருவானுங்க. அவனும் இப்பெல்லாம் கட்டில் கொடுத்து, பீரோ கொடுத்து, சேரு கொடுத்து, குக்கரை கொடுத்து வார்டில் ஜெயிக்கிறான். நீங்க போனீங்கன்னா அதெல்லாம் இல்லாதையே ஜெயிச்சிருவீங்க. அதனால அந்த பலத்தை தக்க வைக்கணும் சீமான், மேலும் வளர்க்கணும், மேம்படுத்தணும். அதான் உங்களுக்கு.
நிறைய தகவல்கள் சார், எங்களோட இணைந்து jambavan நேயர்களுக்காக பல தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார். நன்றி.